திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். இந்த திருப்பாடலானது ஐந்து அல்லேலுயா திருப்பாடல்கள் என்று சொல்லப்படுகிற, அதாவது திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தாறு முதல் நூற்றி ஐம்பது முடிய உள்ள திருப்பாடல்கள் அல்லேலுயா திருப்பாடல்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட திருப்பாடல்களில் இன்றைக்கு நாம் தியானிக்கிற திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்பதும் ஒன்றாகும். இந்த திருப்பாடல் இதோ பின்னால் சேர்க்கப்பட்டவையாக இருக்கிறது, இறுதியிலே இணைக்கப்பட்டவையாக, திருப்பாடலோடு இணைக்கப்பட்டவையாக இருக்கிறது. அதே போல இந்த ஐந்து திருப்பாடல்களும் நூற்றி நாற்பத்தி ஆறு முதல் நூற்றி ஐம்பது முடிய இந்த ஐந்து திருப்பாடல்களும் ஐந்து புகழுரை முடிவுரைகளாக இருக்கிறது. புகழ்பாடலின் முடிவுரைகளாக இது இருக்கிறது. ஏன் இது அல்லேலுயா திருப்பாடல் என்று அழைக்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த நூற்றி நாற்பத்தி ஆறு முதல் நூற்றி ஐம்பது முடிய உள்ள திருப்பாடல்களை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். இந்த திருப்பாடல்கள் அல்லேலுயா என்று துவங்கி ஒரு புகழுரையோடு துவங்கி மீண்டும் ஒரு புகழுரையோடு அல்லேலுயா என்று முடிவுறுகிறது. இந்த திருப்பாடல் காலத்தால் பின்னால் தள்ளப்பட்டவை, பிந்தி எழுதப்பட்டவை என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக இறைவசனங்கள் நான்கு ஒன்பது, இறைவசனங்கள் ஆறு ஏழு இவற்றையெல்லாம் படித்து பார்க்கிற போது இந்த பாடல் எழுதப்பட்டதனுடைய சூழலும் இதில் வருகின்ற சொல்லாட்சியும் பொருள் செறிவுகளும் இந்த திருப்பாடல் ஒரு பிந்தியது, நாடு கடத்தலுக்கு பின்னால் எழுதப்பட்டது என்பதை நம்மால் உணர முடிகிறது. இந்த திருப்பாடலை இரும் பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறார்கள். இறைவசனங்கள் ஒன்று முதல் நான்கு மற்றும் இறைவசனங்கள் ஐந்து முதல் ஒன்பது என்று சொல்லி இரும் பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறார்கள். அப்படி பிரிக்கிற போது இறைவசனங்கள் ஒன்று முதல் நான்கு இஸ்ரேலின் வெற்றியை குறித்து, அந்த வெற்றியினால் இஸ்ரேல் மக்கள் அடைந்த அந்த புகழ்ச்சியை குறித்து நமக்கு கண் முன்னிறுத்துகிறது. இறைவசனங்கள் ஐந்து முதல் ஒன்பது பிற நாடுகளின் மீது தீர்ப்பை குறித்து, குறிப்பாக புறவினத்தார் மீது தீர்ப்பை குறித்து நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த பாடலினுடைய முதல் வார்த்தை இப்படியாக இருக்கிறது, புதியதொரு பாடல் பாடுங்கள். இந்த புதியதொரு பாடல் பாடுங்கள் என்கிற சொல்லாட்சியானது எதை நம் கண்முன் நிறுத்துகிறது என்று சொன்னால், இஸ்ரேல் மக்கள் அடைந்த வெற்றியை நம் கண்முன் நிறுத்துகிறது. இஸ்ரேல் மக்கள் தன்னுடைய வரலாற்றிலே புறவினத்தார் மீது கொண்ட அந்த மாபெரும் வெற்றியை, புறவினத்தாரோடு போர் தொடுத்து அவர்கள் அடைந்த வெற்றியை, அந்த போரிலே கடவுள் தங்களுக்கு கொடுத்த அந்த ஆசிரை, அந்த ஒரு அடைக்கலத்தை, ஆறுதலை, உதவியை நினைத்து பார்த்து புகழ்ச்சி பாடக்கூடியதாக இது இருக்கிறது. அதனால்தான் புதியதொரு பாடல் பாடுங்கள் என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் இந்த இஸ்ரேல் மக்கள் ஏற்கனவே வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இது மீண்டும் ஒரு வெற்றி, மாபெரும் வெற்றி. போரிலே தங்களை நசுக்குவதற்காய் தேடிக்கொண்டிருந்த அந்த புறவினத்தாரை, சிறை வைக்க தேடிக்கொண்டிருந்த புறவினத்தாரை இறை துணையோடு வெற்றி கொள்வதை நினைத்து புதியதொரு பாடல் பாடுங்கள் என்கிற அழைப்பு மொழியாக அது இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலுடைய மையக்கருத்து என்ன என்று பார்க்கிற போது, கடவுள் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். சிறப்பாக தாழ்நிலையில் இருப்பவர்களுக்கு அவர் உதவுகிறார், எளியோர்களை உயர்த்துகிறார், மேன்மை நிலையில் இருக்கிறவர்களை, மேட்டுமையில் இருக்கிறவர்களை நசுக்குகிறார். இதோ ஏழைகளுக்கும், அனாவிம் என்று சொல்லப்படுகிற ஏழைகளுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் இறைவனே அடைக்கலமாய் இருக்கிறார், ஆறுதலாய் இருக்கிறார், இடுக்கண் நேரங்களில் உற்ற துணையாக அவர் இருக்கிறார் என்பது சொல்லப்படுகிறது. அதனால்தான் இரண்டாம் அருள் சின்னப்பர், புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் இந்த திருப்பாடலை விளக்கம் கொடுக்கிற போது அன்னை மரியாவினுடைய புரட்சி பாடலோடு இணைத்து ஒப்பிட்டு பார்த்து சொல்லுகிறார், கடவுள் நமக்கு கதியாக இருக்கிறார், கடவுளே நமக்கு துணையாக இருக்கிறார் என்று சொல்லி. இன்னுமாக சிறப்பாக புனித அகஸ்தினார் இந்த பாடலுக்கு விளக்கத்தை கொடுக்கிற போது அழகாக சொல்லுகிறார், அல்லேலூயா என்று பாடுகிற போது அது வெறும் குரலோடு நின்று விடாமல் அந்த குரலோடு வார்த்தைகளோடு செயல் இணைய வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் அல்லேலூயா என்று பாடுகிற போது இது எதை நாம் கண்முன் நிறுத்துகிறது என்று சொன்னால், ஏழைகளுக்கு நீங்கள் உதவ வேண்டும், உணவில்லாதவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும், அடைக்கலம் நாடி வருபவர்களுக்கு அடைக்கலம் தர வேண்டும், ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று சொல்லி அழகாக புனித அகஸ்தினார் சொல்லுகிறார். இதோ நம்முடைய குரலோடு மட்டும் இது நின்று விடாமல் அது செயலாக மாற வேண்டும். ஏனென்று சொன்னால் குரலும் சொற்களும் செயலும் இணைந்து செல்லுகிற போதுதான் அது உண்மையான புகழ்ச்சியாக இருக்க முடியும் என்று சொல்லி புனித அகஸ்தினார் இந்த திருப்பாடலுக்கு விளக்கம் கொடுக்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, இஸ்ரேல் மக்களுடைய வாழ்விலே இஸ்ரேல் மக்களுக்கு கைவிடப்பட்ட நிலையிலே கடவுளே கதியாய் இருந்தார் என்பதை உணர்ந்து பார்த்து தன்னுடைய இறை நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக, கடவுளுக்கு நன்றி பண் பாடக்கூடியதாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. எனவே நாமும் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு புகழ்ச்சி கீதங்கள் பாடுவோம். ஏனென்று சொன்னால் இறைவன் நம் வாழ்க்கையில் அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். நாம் இருப்பதும் இயங்குவதும் கடவுளுடைய கிருபை. எனவே கடவுளுக்கு புகழ்ச்சி பண் பாடுவோம். இந்த புகழ்ச்சி பண் வெறும் சொற்களாக இருந்து விடாமல் அந்த நன்றியை நம்முடைய செயல்களிலே வெளிப்படுத்துகிற போது அது கடவுளுக்கு ஏற்ற ஒரு புகழ்ச்சியாய் மாறும். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்காய் இந்த நாள் முழுதும் நாம் ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா?
அன்பு தந்தையே இறைவா, இஸ்ரேல் மக்களுடைய வாழ்வில் நீர் செய்த மாபெரும் நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி சொல்ல இன்றைக்கு இந்த திருப்பாடலோடு இணைந்து நன்றி சொல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலும் அநேக நன்மைகளை நீ செய்திருக்கிறீர், செய்து கொண்டிருக்கிறீர், செய்ய போகிறீர். அதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த நன்றி எறிதல்கள் எல்லாம் வெறும் வார்த்தையோடு நின்று விடாமல் அதெல்லாம் செயல்பாடாக மாற, நாங்களும் நன்மைத்தனம் மிக்கவர்களாய் மாற எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.